என் அன்பு குழந்தையே, என் முன்னால் உட்கார்ந்து கொண்டு என்னுடைய இந்த கடன் பிரச்சனையை தீர்த்துவிடு என்று கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். நான் இந்த கடன் பிரச்சனையை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று உனக்கு எடுத்து சொல்கிறேன். காரணம், இந்த கடன் பிரச்சனை ஏன் வந்தது என்பதை நீ சிந்தித்துப்பார். பலமுறை நான் எச்சரித்தும் நீயே போய் அதில் மாட்டிக்கொண்டாய். உனது பிள்ளையின் திருமணத்திற்கு ஆடம்பரத்திற்காக நீ வாங்கிய கடன், உன் அளவு மீறி நீ வாங்கிய கடன் உன்னை இப்போது மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிவிட்டது. நீ மற்றவர்களுக்காக இந்த திருமணத்தை செய்தாய். மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக இந்த திருமணத்தை நீ நடத்தினாய். அனைவரும் வருவார்கள் திருமணத்திற்கு, ஒரு நாள் உன்னை வாழ்த்திவிட்டு போவார்கள். ஆனால் அதன் பிறகு காலத்திற்கும் நீதான் அந்த கடனை கட்ட வேண்டும் என்பதை நீ மறந்துவிட்டாய். எப்போதும் நாம் மற்றவர்களின் புகழ்ச்சிக்காக வாழக்கூடாது. நான் அதை பலமுறை உனக்கு எடுத்து சொல்லியும் அதை கேட்காமல் புறம் தள்ளிவிட்டு அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி திருமணத்தை தடல்புடலாக செய்தாய். இப்பொழுது அவஸ்தைப்படுவது யார்? நீதானே. அதோடு விட்டாயா? இன்னமும் நீ கடன் வாங்கி கொண்டுதான் இருக்கிறாய். இப்பொழுது வீடு கட்டுவதற்காக கடன் வாங்கி கொண்டிருக்கிறாய். திருமணத்திற்காக வாங்கிய கடனே அடைய முடியாமல் இருக்கும்போது இப்பொழுது நீ கட்டும் இந்த ஆடம்பர வீடு உனக்கு தேவையா? வீடு நம்மளுடைய கையில் இருக்கும் பணத்திற்கு ஏற்றாற்போல்தான் நம்மளுடைய வீடும் இருக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள். நான் சொல்வதை ஒருபோதும் கேட்கப் போவதில்லை. ஆனால் நீ சொல்வதை மட்டும் நான் கேட்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது சரியா? உன்னுடைய அத்தியாவசியமான கடன்களை நான் அடைத்து விடுவேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் உன்னுடைய ஆடம்பரமான கடன்களை நான் அடைக்க மாட்டேன். அதுவே உன் கர்மா. அந்த கர்மாவால் ஏற்படுகின்ற பாதிப்பை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். நான் பலமுறை சொல்லியும் கேட்காமல் நீ இந்த ஆடம்பரமான கடனில் போய் மாட்டிக்கொண்டாய். இதில் ஏற்படும் பாதிப்புகளை நீ உணர்ந்தால்தான் திரும்பவும் இந்த தவறை செய்ய மாட்டாய். இந்த கர்மாவை நீ அனுபவித்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது உனக்கு மட்டுமல்ல, என்னுடைய பக்தர்கள் அனைவருக்குமான ஓர் எச்சரிக்கை பதிவு என்பதை உன் மூலமாக நான் மற்றவர்களுக்கும் சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்களுடைய அவசியமான கடன்களை நான் அடைப்பேன். ஆடம்பர கடன்களை ஒருபோதும் அடைக்க மாட்டேன் என்பதை மற்றவர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பாவின் பாதத்தில் இருக்க பிடித்து கொண்டால் நீங்கள் இதைப்போல ஆடம்பரமான செலவுகளை ஒருபோதும் கடனாக வாங்க மாட்டீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.